தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் உதயமாகுது. எந்த மாதிரி? பொதுவாகவே தங்கத்தினுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக உச்சத்தில் இருந்துகிட்டு இருக்குது. கடந்த காலங்களில் கஷ்ட சூழலுக்காக அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குபேர சம்பத்து அப்படிங்கிறது அல்லது கோடீஸ்வர யோகம் அப்படின்னு பேப்பரில் எழுதி பார்த்துருக்கலாம். ஆனால் உண்மையாலுமே குபேர சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய, கோடீஸ்வர யோகத்தை சந்திக்கக்கூடிய குதூகலமான ஒரு சூழலை குடும்பத்தில் வந்து நிலவக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உள்நாட்டில் சொத்து வாங்க முடியாமல் கடந்த காலங்களில் கவலைப்பட்ட நீங்கள் வெளிநாடுகளில் கூட சொத்து வாங்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. எனக்கு குலதெய்வம் தெரியலை சார், குலதெய்வம் தெரியாத நாங்கள் என்ன பண்ணலாங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது நேர்மை என்ற விஷயத்தை கூர்மையாக கவனிக்கக்கூடிய துலாம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அதாவது தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் உதயமாகுது. எந்த மாதிரி? பொதுவாகவே தங்கத்தினுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக உச்சத்தில் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி தங்கத்தினுடைய விலை எவ்வளவு தான் உச்சத்தில் இருந்தால் கூட அச்சம் இல்லாமல் தங்கம் வாங்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சில குடும்பங்களில் கழுத்து பிடிக்காம தன்னுடைய மகளுக்கு நகை போடக்கூடிய அளவுக்கு பாக்கியங்களை பரவலாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ராசியில சந்திர பகவான் அமர்ந்து அந்த ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால மிகப்பெரிய அமைப்புகளை திகைப்பாக சந்திக்க முடியும். சுக்கிர பகவான் ஆடம்பரத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால ஆடை அணிகலன் சேர்க்கை அதிகரிக்கும். அதே மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்கக்கூடிய பாக்கியங்களை அபரிதமாக கொடுக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு கடந்த காலங்களில் கஷ்ட சூழலுக்காக அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய கௌரவம் கிடைக்கும். கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு வெகுமானத்தோடு கூடிய வருமானம் கிடைக்கக்கூடிய அல்லது கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடிய நல் வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்கக்கூடிய, அரசாங்க வகையில் கவர்மெண்ட் வகையில் வந்து கைகட்டி நிற்கிற அப்படிங்கிறத விட கை நீட்டி அதிகாரமாக பேசக்கூடிய மிகப்பெரிய கௌரவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உதயாதி நாளையில பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் குபேர சம்பத்து அப்படிங்கிறது அல்லது கோடீஸ்வர யோகம் அப்படின்னு பேப்பரில் எழுதி பார்த்துருக்கலாம். ஆனால் உண்மையாலுமே குபேர சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய, கோடீஸ்வர யோகத்தை சந்திக்கக்கூடிய குதூகலமான ஒரு சூழலை குடும்பத்தில் வந்து நிலவக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கடந்த காலங்களில் தீராத நோய் நொடிகளுக்காக ஏதாவது மருந்து எடுத்துக்கிட்ட நீங்கள் இப்போ வந்து விருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு நோய் நிவர்த்தியாகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். லாபஸ்தானாதிபதியாக சூரிய பகவான் வர்றதுனால காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய, கலங்காத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய, நீங்கள் வந்து நல்லா இருக்கிறீங்க அப்படிங்கிறத விட உங்களை சார்ந்தவர்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய, தன்னுடைய குடும்பம் தன்னுடைய சொந்தம் அப்படிங்கிறத விட மற்ற பொதுநல சேவைகளில் வந்து அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியம் எடுத்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்து அதில் அதிகபட்சமான சம்பத்துக்கள் அல்லது செல்வங்கள் அல்லது யோகங்கள் அல்லது வருமானங்களை ஈட்டக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. வெளிநாட்டு பயணங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு தனி வெகுமதி கிடைக்கக்கூடியது. உள்நாட்டில் சொத்து வாங்க முடியாமல் கடந்த காலங்களில் கவலைப்பட்ட நீங்கள் வெளிநாடுகளில் கூட சொத்து வாங்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இவ்வளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாமல் கெட்டவங்களை நம்பி ஏமாந்து போகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால பொதுவாகவே இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் துலாம் ராசியை சேர்ந்த நீங்கள் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கணும். அந்த குலதெய்வ வழிபாடு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பரம்பரை தெய்வம் என்று சொல்லக்கூடிய, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏழு தலைமுறைக்கு உண்டான தெய்வம் என்று சொல்லக்கூடிய, கோடி தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வத்துக்கு இணையாகாது என்று சொல்லக்கூடிய இந்த குலதெய்வத்தை வந்து உங்களுடைய பிறந்த தேதி அல்லது பிறந்த கிழமை அல்லது பிறந்த நாட்களில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அல்லது பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். எனக்கு குலதெய்வம் தெரியலை சார், குலதெய்வம் தெரியாத நாங்கள் என்ன பண்ணலாங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு குலதெய்வம் தெரியாத ஒரு சில பேர் கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம். இஷ்ட தெய்வம்னா என்ன? இது நாள் வரையில் எந்த தெய்வத்தை அதிகமாக கும்பிட்டீங்களோ அந்த தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தின் மூலமாக உங்களுடைய சொந்த குலதெய்வம் பேசும். அதன் மூலமாக இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் வந்து மிகப்பெரிய நன்மைகளை நிச்சயமாகவே அடைய முடியும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.